வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kalyan Jewellers India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால ப்ரையாரிட்டி கொடுத்து முன்னாடி பேசுகிறோம். இவங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் நியூஸ் இருக்குது. ₹1.50 ஒரு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டியூ டேட் வந்து 4 செப்டம்பர் 2025. இப்போ அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 679ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 533ன்னு ட்ரேடை க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது நியூட்ரல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.5 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 28% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 60% க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க நெக்ஸ்ட் Q2 குவார்டருக்கு. Q1 performances பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரேஷியோஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டெப்டாஸ் ரேஷியோ 6 அப்படியே இருக்கு. இன்வென்ட்ரி டேஸ் வந்து 162 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துக்கு குறைஞ்சிருக்கு. டேஸ் பேயபிள் பார்த்தோம்னா 39 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துக்கு குறைஞ்சிருக்கு. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் வந்து 129ன்னு குறைஞ்சிருக்கு. இது கண்டினியூஸாக பார்த்தோம்னா ஒரு 3 வருஷமா குறைஞ்சு 4 வருஷமாவே குறைஞ்சிக்கிட்டே வரோம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே சமயத்தில் இவங்களுக்கு லோன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லாங் டேர்ம் லோன்ஸ் எதுவும் இல்லை. லாங் டேர்ம் லோன்ஸ் வந்து ஜீரோவாக தான் இருக்குது. ஷார்ட் டேர்ம் லோன்ஸ் தான் 3293 கோடி ரூபா இருக்குது. அதுக்கு இன்ட்ரெஸ்டே வந்து 200 க்ரோஸ் கிட்டக்க அவங்களுக்கு ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல கேஷ் ஃப்ளோவில் நம்மளால் பார்க்க முடியுது.
இன்ட்ரெஸ்ட் வந்து மார்ச் மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 223 கோடி ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் கட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஷார்ட் டேர்ம் லோனுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய லைபிலிட்டியாக இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்குவோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து பிரான்ச்சஸை வந்து நல்லா விகரஸாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ பிரான்ச்சஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்னா ரெவென்யூ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பிரேக் ஈவன் ஆயிடுச்சுன்னா நல்லா இது வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கும். இப்போ பிரேக் ஈவன் ஆயிடுச்சா இல்லையான்னு நமக்கு தெரியல. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025லேருந்து ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 31.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 48.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 80 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரெண்டு தோராயிரமா சொல்லியிருக்கிறேன். இபிஎஸ் வந்து 2.6ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.8 கூட. அதே மாதிரி இபிஎஸ் ஓட டிடிஎம் 0.7, சாரி, 7.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.9 கூட. இந்த இபிஎஸ்ல நான் ஒரு பேட்டர்ன் பார்த்தேன். இவன் என்ன பண்றான், ஆல்டர்னேட்டிவா இருக்கக்கூடியதுல, அதாவது ஈவன் நம்பர்ஸ்ல பூரா கம்மியா எடுக்கிறான், ஆட் நம்பர்ஸ்ல எல்லாம் கூட எடுக்கிறான். இந்த பேட்டர்ன் இருக்கு. இப்போ இந்த பேட்டர்ன் தான் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் வந்து எய்தர் இப்பவே கரெக்ஷன் லீடு எடுக்கலாம் கொஞ்சம், ஏன்னா கம்மியாகணும் இல்லையா? அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது கரெக்ஷன் லீடு எடுக்கலாம். ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரி, பெர்ஃபார்மன்சஸுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸை வச்சுக்கலாம். இப்போ இந்த முடிவுல ட்ரேடர்ஸ் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. மேத்தமேட்டிக்கலா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.32% சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து, சாரி, எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல 1.32% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல 1.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.06% கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 11.8ஆவும், இன்ஸ்டிடியூஷனல் தன்னுடைய ஹோல்டிங்ல 30.2ஆவும், எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 16.8ஆவும் இப்ப இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 42.3, fair price 86, current price 533. Fair price current பிரைஸோட ratio 6.19ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். யூஸ்வலாக நார்மல் கண்டிஷன்ஸ்ல நம்ம ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது 1 1.5, 2 2.5ன்னு பார்ப்போம். 2 2.5 கிட்டக்க வரும்போதே நமக்கு அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக டேர்ன் ஆகும். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா 2.5 பிரேக் பண்ணி 4, 4.5, 5ன்னு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் இவன் இப்போ அஞ்செல்லாம் எடுத்துட்டு அஞ்செல்லாம் கடந்து போயிருக்கிறான். அப்போ எக்ஸ்ட்ராடினரி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா தான் இந்த மாதிரி ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த நிலையில இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இந்த நிலையில இவனுக்கு சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா இது கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் அப்படி அவன் கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 5க்கு வரைக்கும் கரெக்ஷன் ஆகுறான்னு பார்ப்போம். ரேஷியோ லெவல் 5ங்கிற லெவலுக்கு சப்போஸ் கரெக்ஷன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க அது ப்ரைஸா கன்வெர்ட் ஆகக்கூடிய இது வந்து 430 அப்படின்னு கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் கன்வர்ஷன். இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 7.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.95. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 1.3ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து 0.6 கூட இருக்கு, அட்வான்டேஜ். இதுலேருந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபரன்ஸ், ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான, கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி, சந்தேகத்துக்குரியது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல Q1 காட்டிலும் Q1 வந்து 2.6, அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு ரொம்ப லோவா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி, அப்படியே பிரேக் பண்ணா கூட அதோடைய ஸ்ட்ரென்த் லோவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை ஞாபகத்துக்குள்ள கொண்டு வரணும். ஆல்ரெடி நம்ம ஒரு பேட்டர்ன் பார்த்தோம். இவன் ஈவன் குவார்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரியான பேட்டர்ன் இப்பவும் கண்டினியூ ஆகும்னு சொல்லி ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போனாங்கன்னா கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி லீடு எடுத்தாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்றது சந்தேகத்துக்குரியதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இங்க சார்ட்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த குவார்டரோடைய லோ அண்ட் ஹைட் ரேஞ்ச் நம்ம பார்த்தோம்னா R2ல இருந்து R3 வரைக்கும் ரேஞ்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். R2ங்கிறது 416ல இருந்து 430, R2 R3யோட மிட் பாயிண்ட் 506ல இருந்து 521, R3 607ல இருந்து 624. இவன் போன குவார்டருக்கு மார்ச் மாதம் இவன் வந்து R2ல சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே இவன் மேலே பிரேக் பண்ணி மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், கிட்டத்தட்ட வந்து ஒரு 575 கிட்டக்க மே மாசத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மிட் பாயிண்ட்டு கீழே வந்து மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு அதை உடைச்சு R3 வரைக்கும் போயிருக்கிறான்.
இப்போ ரிசல்ட் வந்த உடனே அங்கே சஸ்டைன் பண்ண மாட்டாம டக்குன்னு அப்படியே மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அதான் இதனால தான் இது ஸ்ட்ரென்த் லோ அப்படின்னு நம்ம சொன்னதுக்கான காரணம். அப்படியே இங்கே சஸ்டைன், இங்கே வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ப்ரீவியஸ் ஹைட்டான 575லேருந்து மிட் பாயிண்ட்டுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்தலாம். இல்லை நான் கீழே கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறேன்னா R2 வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ள எய்தர் மிட் பாயிண்ட் ரேஞ்சோ இல்லாட்டி ப்ரீவியஸ் ஹைட் ரேஞ்சுக்குள்ளேயோ சுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, அதனால நான் இப்பவே மேலே உடைச்சு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணாங்கன்னா, ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ட்ரேடர்ஸ் அப்படி ஃபீல் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல இருக்கக்கூடிய ப்ரைஸ்ங்கிறது 721ல இருந்து 741, அதுக்கு அடுத்து அதுக்கும் உடைச்சு போறேன்னா 849ல இருந்து 870. இதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்போஸ் கீழே உடைச்சு, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், இப்போதைக்கு நமக்கு ப்ரீவியஸ் லோவை கீழே உடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மின்னு நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் ட்ரேடர்ஸ் இதை நான் கரெக்ஷனுக்குள்ள கொண்டு வரேன், அட்ஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உடைச்சு கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோமே, அப்ப நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய வந்து ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 330லேருந்து 350, அதுக்கும் கீழே வந்தா 271லேருந்து 281. இதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.